Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro K.S.Iyankar பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 9/9/2024 15/9/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், ரிஷபராசியில் குரு, மிதுன ராசியில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ராகு 12ஆம் இடத்துல, அதாவது மீனத்தில் ராகு இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் துலா ராசி விசாக நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த துலா ராசியிலிருந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார். துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூன்று ராசிகள் முக்கியமாக போகிறது. துலா ராசி கார்த்தாலே வந்துடுறார். அவர் கார்த்தாலே விருச்சிக ராசிக்குள்ளே வந்துடுறார் துலா ராசியிலிருந்து சந்திரன். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி விரதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது 9ஆம் தேதி அன்னைக்கு 9/9/2024 சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். முருகனுக்கு சஷ்டியில் விரதம் இருப்பா எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடியது. குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்திக்காக இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம். எதிரிகளை வெல்லக்கூடியது இந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருக்கும்பொழுது சஷ்டிக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் நிச்சயமான வெற்றியும் கிடைக்கும். எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுவும் முருகப்பெருமானை வழிபட்டு செல்பவர்களுக்கு. ஆவணி மூலம், மூலம் நட்சத்திரமே ரொம்பவும் விசேஷம். அதுவும் வந்து மார்கழி மூலம் அப்படின்னு மூல நட்சத்திரம்னு சொல்லணும்னாலே பெரிய விசேஷம். சிவபெருமான் திருவிளையாடல் செய்த நிறைய விஷயங்கள் இந்த ஆவணி மூலத்தில் இருக்குது. அதனால் ரொம்ப விசேஷம் பெற்றது. மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் வந்து ரொம்ப விசேஷம். 10 நாள் கொண்டாடக்கூடிய விசேஷமாக இருக்கும். ஸ்ரவண நட்சத்திரம் 15ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா திருவோண நட்சத்திரம், ஓணம் பண்டிகை அன்னைக்கு. என்ன திருவோணத்தில் அப்படின்னா மாபலி திருப்பி வந்து அதனுடைய மக்களை பார்க்க வராருன்றது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக வைக்கிறது அது திருவோணம். அதே அன்னைக்கு வாமன ஜெயந்தி, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தது வாமன ஜெயந்தி. ஸோ இந்த வாரம் வரக்கூடியது ரொம்பவும் விசேஷமான காலங்கள் இந்த மூணு. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தால் மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன். அவர் வந்து மறைந்திருக்கும் பொழுது மதி கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை பண்ண வேண்டிய செயலாற்ற வேண்டிய கடமையாக இருந்ததே ஆனால் அது வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை 9/9/2024 15/9/2024 வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். ஆட்சி பெற்ற சனி வக்கரகதியில் இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சனி உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜாப் ஷிஃப்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக அதீதமான ஏற்றமும் அதீதமான வேகமும் இருக்கும். பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது 8ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சமசப்தமத்தில் உங்களுக்கு 2 கிரகங்கள், அதாவது சிம்மத்தில் பார்த்தாலேயானால் அதாவது சூரியனும் புதனும் இருக்கா. சூரியனும் சனியும் ஒருவருக்கொருவர் 180 பாகையில் இருக்கிறது வந்து அந்த அளவு விசேஷம் இல்லை. தந்தையை பிரிந்து இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக சிறு சிறு, அதாவது லாபங்கள்னு சொல்லணும். ஏன்னா 4ஆம் இடத்துலேருந்து அவர் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம், இந்த பிரச்சனைகள்லேருந்து சிறு சிறு விலகு, உடல் நலத்தில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி 3க்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு, ஆணுக்கு விந்து கவுண்ட் கம்மியாக இருக்கிறவர்கள், அதாவது ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் கம்மியாக இருக்கிறவர்களுக்கு இந்த வாரத்தில் ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதன் மூலியமாக குழந்தை பிராப்திக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் அதிபதியும் 9க்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் தந்தைக்கு வரும். தந்தைக்கும் மகனுக்கும் அரசர் புரசராக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி, அதாவது சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர், உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 9/9/2024 15/9/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் 9ஆம் இடத்துல வந்து கார்த்தால ஒரு 9:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போகிறார். குருவின் பார்வையில் இருக்கார். 10ஆம் இடத்துல குருவின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். வேலையில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியும் அவர் தான். அதனால் தனஸ்தானத்திலேயே தனக்காரகன் வந்து பார்க்குறார் 10ஆம் இடத்துலனா தொழிலில் அபரிமிதமான ஏற்றமும் தொழிலில் வந்து நல்ல ஒரு பண வரவும் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் 11ஆம் தேதி மாலை ஒரு 6 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு 12ஆம் இடத்துக்கு போகிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு போகிறார். 11ஆம் இடத்துல பார்த்தாலேயானால் 14ஆம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும், வேலையை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 12ஆம் இடத்துல போகிறார். 6ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல போகிறார். 14ஆம் தேதி அதிகாலை ஒரு 00:15 ஹவர்ஸ்லேருந்து 16ஆம் தேதி காலை ஒரு 4:30-5 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெற்றி நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய வேலையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையின் மூலியமாக சிறு செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரத்தில் இந்த கும்பராசிக்காரர்கள், அதுவும் இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த கரிசல் மண், அதை தவிர வந்து எண்ணெய் வித்துக்கள், இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க, லெதர் பிஸ்னஸ், அதை தவிர ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய இவர் காலபைரவர் மற்றும் இந்த ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரம் உங்களுக்கு வந்தே தீரும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.